பார்த்தீங்கன்னா டே டூ ஆக்ஷனில் எந்தெந்த டீம் யார் யார் எடுத்திருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம Bhuvi, yes ten point seven five க்ரோருக்கு RCB போயிருக்காங்க. ஒன் ஆஃப் the best பிக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ அண்ட் ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே புவி வேணும் புவி வேணும்னு கேட்ட மாதிரியே அவங்க புவனேஸ்வர் குமாருக்கு போயிருக்காங்க. குட், செம பிக் கைஸ். தென் பார்க்க போகிறது நம்ம மனிஷ் பாண்டே. மனிஷ் பாண்டே என்னை பொறுத்த வரைக்கும் அன்சோல்டாக போவாருன்னு பார்த்தேன். எஸ், because எப்படியும் எடுத்தாலும் அவரை வந்து பிளேயிங் லெவனில் வைக்க போகிறது இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன். But okay, Manish Pandey seventy five லேக்குக்கு நல்ல பிக்காக கேட்டிங்கன்னா கொல்கத்தாவுக்கு கண்டிப்பாக இது ஒரு ஒன் ஆஃப் the நல்ல பிக்கு தான் worth. Then Krunal Pandya Krunal Pandya five point seven five crore R C B நல்ல பிக்கான்னு என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன் ஆஃப் the worst பிக்குங்க. மனுஷன் போன சீசன் ஃபுல்லாக பவுன்ஸும் அதுமா ஸ்பின்னு போட ஸ்பின் பவுலருன்னு சொல்லிட்டு பவுன்ஸாக போட்டுக்கிட்டு கிடந்தார் அடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, நல்ல ஸ்பின்னர்ஸ். உங்கள் பட்ஜெட்டில் எவ்வளோ காசு இருந்துச்சு, எவ்வளோ நல்ல ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் போகிறத விட்டு குருணால் பாண்டியாக்கு ஏன் போனாங்கன்னு தெரில. என்ன பொண்ணு என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the worst பிக்குங்க Krunal Pandya. Then Washington Sundar three point ஆ இப்போ தான் நான் தான் சொல்ல வந்தேன் பார்த்தீங்களா. வாஷிங்டன் சுந்தரை எடுத்துருந்துருக்கலாம், ஏன் எடுக்கல? நீங்கள் குருணால் பாண்டியாக்கு ஃபைவ்க்கு போகிறதுக்கு வாஷிங்டன் சுந்தருக்கு போயிருக்கலாம். பாருங்கள், த்ரீயில் சோல்டு வாஷிங்டன் சுந்தர். வாஷிங்டன் சுந்தர் என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டருங்க, நல்ல பேட்ஸ்மேன் அவரு. ஸோ டைட்டன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி த்ரீ பாயிண்ட் டூ க்ரோருக்கு கொத்தா வாஷிங்டன் சுந்தரை தூக்கியிருக்காங்க. பெஸ்ட் பெஸ்ட் பிக் சொல்லுவேன். தென் ஷாதுல் தாகூர் அன்சோல்டு. ஐயோ ஐயோ சிக்கா சார் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, பாவம் பையன். ஸோ ஷாதுல் தாகூர் என்னை பொறுத்த வரைக்கும் டீமில் இப்போ எந்த டீம்லையும் கரண்ட் டீமில் இல்லை, அதனால தான் எனக்கு தெரிஞ்சு அன்சோல்டு ஆகிருக்காரு. ஸோ ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. தென் ஃபேப் ஃபேபையும் நான் அதுதான் சொல்லுவேன், ஆர்சிபி. ஸோ ஆர்சிபி என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேப் டூப்ளசிலாம் எதுக்கு விட்டாங்கன்னு தெரில. அந்த மனுஷன் எவ்வளோ பண்ணியிருக்காரு, மூணு வருஷமாக ரெண்டு வருஷமாக அப்படி அடித்து கொடுத்துருக்காரு. அவர் அடிக்காத சீசன் என்ன சீசன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். ஸோ நான் ஒத்துக்கிறேன், சரி அவரை ரிலீஸ் பண்ணதுக்கான காரணம் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஃபேபை ரிலீஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டாங்க. ஸோ பரவாயில்ல விடுங்க, அது விடுங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் டூ க்ரோருக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் one of the best pick. இன்னும் ரெண்டு வருஷம் மனுஷன் கண்டிப்பாக நல்லா ஆடுவார், அவருக்கு இருக்க ஃபிட்னஸ்க்கு. Delhi Capital done a great job. Then பார்க்க போனால் பிருத்வி ஷா, பாவம் அடுத்த சச்சின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் ஸ்டில் தலைவன் எனக்கு தெரிஞ்சு பிருத்வி ஷா ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணிட்டு கண்டிப்பாக இவ்வளோ அடி வாங்கியிருக்காருன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணிட்டு கம்பேக் தருவார். ஓகே, பார்ப்போம் நம்ம. Then Rovman Powell one point five க்ரோருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு அன்சோல்டாக போயிருக்கலாம், பட் கொல்கத்தா எடுத்திருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் not worthy pick. Then Ajinkya Rahane, எனக்கு தெரிஞ்சு தலைவனுக்கு அவ்வளோதான் டைம் முடிஞ்சிருச்சுங்க கிரிக்கெட்டை விட்டு. மேபி கமெண்ட்ரியாக வரலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் இதுக்கு போயிடுவோம். அலெக்ஸ் கேரி, அலெக்ஸ் கேரி எல்லா மார்க் ஆக்ஷன்லேயும் எல்லாரும் சிஎஸ்கே எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அலெக்ஸ் கேரி ஒரு விக்கெட் கீப்பர் சிஎஸ்கேக்கு வேணும் வேணும்ன்ட்டு. பட் பார்த்தா அன்சோல்டாக போயிருக்காரு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல, நல்ல பேட்ஸ்மேன், பட் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, யாருமே எடுக்கல. தென் மார்க்கோ ஜான்சன் கண்டிப்பாக super pick guys. Punjab Kings seven க்ரோருக்கு மனுஷன் மார்க்கோ ஜான்சன் கண்டிப்பாக பேட்டிங்கில், நான் பவுலிங்கோட இவரை வந்து நான் பாராட்டுறது பேட்டிங்கில் தான் கைஸ். ரீசெண்ட் டேஸில் பேட்டிங்கில் சூப்பராக விளையாடுறாரு. So Marco Jansen one of the best best pick Punjab did. Then Coetzee போன வருஷம் மும்பைக்கு ஆடினார், அவ்வளோ எஃபெக்டிவாக தெரில. எண்ட் ஆஃப் the season நல்ல எஃபெக்டிவாக இருந்தார். பட்டு போன சீசன் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லாதனால டூ பாயிண்ட் ஃபோர் க்ரோருக்கு போயிருக்காரு கோட்ஸே. நல்ல பிக்காக எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா இல்லை, கண்டிப்பாக one of the worst pick தான் சொல்லுவேன் Titans. Then Akeal Hosein unsold. இந்த மனுஷன்லாம் அன்சோல்டு ஆகுறாருன்னா எனக்கு தெரிஞ்சு அங்கே யாரும் கிரிக்கெட் பார்க்குறவங்க உக்காரலன்னு நினைக்கிறேன். ஆக்ஷனில் யார் உக்காந்துருக்கானோ தெரியல. அகில் ஹுசைன்லாம் நல்ல ஸ்பின்னருங்க. யா எதுக்கு தான் எனக்கு புரியல. ஆர்சிபி கூட எடுத்துருந்துருக்கலாம், கண்டிப்பாக நல்ல ஸ்பின்னர் கைஸ். பேட்டிங் கூட ஓரளவுக்கு ஆடுவார், எதுக்கு அன்சோல்டாக போனார் சுத்தமாக தெரியல. சரி விடுங்க, தென் பார்ப்போம். தேஷ்பாண்டே தலைவன் சிஎஸ்கே விட்டு ராஜஸ்தான் ராயலுக்கு போயிருக்காரு. ஹோப்ஃபுல்லி ஃபீல்டிங் இம்ப்ரூவ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். So six point five crore தேஷ்பாண்டேக்கு வர்த்தான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வர்த்து இல்லை, ஃபோர் அந்த ரேஞ்சில் தான் போயிருக்கணும். ஓகே, குட் பிக்காக பார்த்தீங்கன்னா no, not a good pick. Then Sam Curran two point four crore C S K தொக்கா தூக்கியிருக்காங்க. ஒர்த்து பிளேயருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தொக்கா தூக்கியிருக்காங்க. பேட்டிங்கில் ஆடுவார். அஸ் சொல்லப்போனால் பஞ்சாபுக்கு கேப்டனாக இருந்தார் போன சீசன். அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு worth player. Two point four க்ரோருக்கு தூக்கியிருக்காங்க சிஎஸ்கே. உண்மையிலேயே சொல்கிறேன், மிடில் ஆர்டரில் கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு நல்லா ஃபிட் ஆவார். One of the best pick C S K did. Then Swapnil Singh, yes, இவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யாருன்ட்டு. போன சீசன் ஃபுல்லாக ஆர்சிபிக்கு ஃபஸ்ட்டு விக்கெட் எடுக்கிறதே இவர் தாங்க. ஃபஸ்ட் ஓவர் போட்டாலே விக்கெட் எடுத்துடுறாரு. இவர் வந்தாலே வந்து ஃபஸ்ட் ஓவர் போட்டாலே விக்கெட்டு. செம்ம ஸ்பின்னரு. ஃபிஃப்டி லேக்குக்கு கண்டிப்பாக ஒர்த்து ஆர்சிபி. உண்மையிலேயே சொல்கிறேன், இவர் எடுத்தது நல்ல ஜாப். தென் அன்சுல் கம்போஜ். கம்போஜ் மும்பை இந்தியன்ஸ்க்கு நல்லா பண்ணார் போன வாட்டி. பட்டு எல்லாரும் என்ன நானே என்ன நினச்சேன்னா கம்போஜை ரீட்டைன் பண்ணிடுவாங்க தான் நினச்சேன். ஆர்டிஎம் வச்சு மும்பை இந்தியன்ஸ் பண்ணிடுவாங்க பார்த்தேன். பட் ஸ்டில் சிஎஸ்கே உண்மையே சொல்கிறேன், நல்லா பிக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருப்பார். த்ரீ பாயிண்ட் ஃபோர் க்ரோருக்கு ஒர்த், கண்டிப்பாக ஒர்த் தான். Then Akash Deep eight crore. Akash Deep eight க்ரோருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒர்த்தாக கேட்டிங்கன்னா எஸ். இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்தியாவுக்கு ஆடும்போது கண்டிப்பாக ஃபிட்னஸ் வேறு லெவலில் மெயின்டைன் பண்ணுறாரு மனுஷன்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எயிட் க்ரோருக்கு ஒர்த்தாக கேட்டிங்கன்னா லக்னோவுக்கு கண்டிப்பாக சூப்பரான ஒர்த்து தான். Then Omarzai two point four crore. Omarzai batting bowling ரெண்டுமே பண்ணுற பிளேயர் தான் இவர். கண்டிப்பாக ஒர்த்தாக கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் worth. Punjab Kings super done a great job. Then Rutherford. Rutherford எனக்கு தெரிஞ்சு இவருக்கு ரூதர்ஃபோர்டு வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு பேட்டிங்கில் ரொம்ப பின்னாடி வரனால அவர் எனக்கு தெரிஞ்சு இவர் ரூதர்ஃபோர்டு வந்து அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் ஆடியிருக்காரு. அதனால தான் நீங்கள் நல்லா பாருங்கள், டூ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோருக்கு வெஸ்ட் இண்டீஸாக வந்து சோல்ட் ஆகியிருக்காரு. உண்மையிலேயே சொல்கிறேன், Titans did a great job. Then Tim David, ஐயோ ஃபுல் டாஸ் மன்னன், ஃபுல் டாஸ் மன்னன். எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி ஆர்சிபி எடுத்திருக்காங்க த்ரீ க்ரோருக்கு ஃபினிஷராக நம்பி எடுத்திருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஆர்சிபி மும்பை இந்த வாட்டி பண்ண ஃபஸ்ட்டு இது என்னென்னா ஃபினிஷரை தேடுறதுல கோட்டை விட்டுட்டாங்க கைஸ். உண்மையே சொல்கிறேன், டிம் டேவிட் இன்னை பொறுத்த வரைக்கும் டூ இயர்ஸாக மும்பை இந்தியன்ஸில் பார்க்குறேன், கண்டிப்பாக அவர் ஃபினிஷராக தெரியல. ஸோ அவர் இந்த வாட்டி எப்படி பண்ணுவாருன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் will ஜாக்கை வாங்கி பண்ணியிருக்காங்க, தப்பு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் கிட்டேயும் ஒரு ஃபினிஷர் இல்லை, அதே மாதிரி ஆர்சிபி கிட்டேயும் ஃபினிஷர் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு டிம் டேவிட் த்ரீ க்ரோர் ஒர்த்தாக கேட்டிங்கன்னா ஒர்த் இல்லை. Then Deepak Chahar nine point two five crore. So இவர் ஒர்த்து தான், பட் இன்ஜுரி இல்லாமல் இருந்தால் ஒர்த்து. பட் எல்லா சீசனும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மேட்ச் ஆடிட்டு இன்ஜுரியில் போயிடுறதுனால நைன் க்ரோருக்கு கான்ஃபிடெண்ட்டாக மும்பை இந்தியன்ஸ் போனது எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய தப்பு. ஸோ தீபக் சஹர் கண்டிப்பாக not worth. Then Sai Kishore two crore டெஃபினட்டாக ஒர்த்து தான் கைஸ். பேட்டிங்கும் ஆடுவார் ஓரளவுக்கு. ஸோ டூ க்ரோர்ன்னும் போது கொடுத்த வாய்ப்பு எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நல்லா பயன்படுத்தியிருக்காரு டைட்டன்ஸ். அதனால தான் எடுத்திருக்காங்க திருப்பி அவங்களே. ஸோ ஒர்த்தான் என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக worth, good pick. Then Ishant Sharma, இந்த மனுஷன்லாம் அதிகமாக போகணும், அட்லீஸ்ட் க்ரோர்லையாவது வந்திருக்கணும். பட் ஸ்டில் ஏஜ் கன்சர்னால பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். Ishant Sharma good pick. Naveen ul Haq, பாவங்க மனுஷன். நான் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் நம்புனா நம்புங்க, அங்கே உக்காந்துருக்கவங்க அங்கே கிரிக்கெட் பார்ப்பாங்களா இல்லை என்னன்ட்டு எனக்கு அன்சோல்டு பிளேயரை பார்க்கும்போது எனக்கு கோபமாக வருது. அதுதான் ஏன்னா நவீன் உல்லாக் அன்சோல்டுன்றது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. லக்னோவுக்கு போன சீசன் பார்த்தவங்க தெரியும், வந்து விக்கெட் பிரேக் த்ரூலாம் கண் இவர் தான் பண்ணார், எல்லா மேட்சும் விக்கெட் எடுத்துகிட்டு போனார். பட் ஸ்டில் எதுக்கு அன்சோல்டு ஆனாங்கன்ட்டு உண்மையிலே தெரியல. அதே மாதிரி தான் அடுத்ததும் பாருங்கள், ராம முஸ்தபிசோர் அன்சோல்டு, யாராவது நம்புவீங்களா? அவர் என்னை பொறுத்த வரைக்கும் போன சீசன் என்ன தப்பு பண்ணார் யாராவது சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். முஸ்தபிசோர் அன்சோல்டு போன சீசன் அவர் என்ன தப்புங்க பண்ணார்? ரன்னுக்கு அதிகமாக போனாரா? இல்லையே, நல்ல எக்கனாமி மெயின்டைன் பண்ணி நல்ல விக்கெட் தான் எடுத்தார். But still unsold. அடுத்தும் பாருங்கள் உமேஷ் யாதவ். உமேஷ் யாதவுக்கு ஃபிட்னஸ் இல்லையா? ஃபிட்னஸ் இருக்குது. தென் அப்புறம் எதுக்கு அவர் அன்சோல்ட் ஆனார் எனக்கு புரியல.
அப்போது அங்கே ஆக்ஷனில் இருக்கவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க ஒன்றுமே தெரியல. சரி விடுங்க. மிச்சல் ஸ்டா சாண்ட்னர் ஓகே, கண்டிப்பாக டூ க்ரோர். இது வரைக்கும் சிஎஸ்கே யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. ஒரு பெஸ்ட் பிளேயர் தான் இவர். ஹோப்ஃபுல்லி மும்பை இந்தியன்ஸ்க்கு, எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸ் ஆடி தான் ஆகணும், ஸ்பின்னர் அவ்வளோவா இல்லை. ஸோ கண்டிப்பாக மிச்சல் சாண்ட்னர் மும்பை இந்தியன்ஸில் பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக எல்லா மேட்சும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் குட் பிக்காக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குட் பிக். தென் தலைவன் அர்ஜுன் டெண்டுல்கர். ஸோ இது வந்து நான் பேசலைங்க, குட் பிக்கா பேட் பிக்கானா என்னை பொறுத்தவரைக்கும் நான் டேரெக்டாக சொல்லிடுறேன், பேட் பிக்கு தான். பட் ஸ்டில் மும்பைக்கு நான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். என்னன்னா, நீங்கள் வந்து இவரை எல்லா சீசனும் எடுக்கணும் அவசியம் இல்லை. பட் அதுக்கு பதில் நீங்கள் ஒரு மூணு மேட்ச் கொடுங்க. ஃபஸ்ட்டு சீசனில் முதல் மூணு மேட்ச் கொடுங்க, நீ ஆடுப்பா போய். இவரை வந்து ஃபோர்த்து பிளேஸில் இறக்குங்க, பாண்டியாவுக்கு முன்னாடி இறக்குங்க, பேட்டிங்கும் பண்ணுவார். ஸோ நீ ஆடுப்பா போய் மூணு மேட்ச் இவருக்கு கொடுங்க. மூணு மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணுறாரா பாருங்கள். பேட்டிங் வைஸும் சரி பவுலிங் வைஸும் சரி. மூணு மேட்சும் பண்ணலன்னா அவ்வளோதான், தூக்கி போட்டு அடுத்த சீசன்லேருந்து எடுக்காதீங்க, வேறு ரிசர்வ் பிளேயரை எடுங்க. பட் அதுக்கு முன்னாடி ஒரு மூணு மேட்ச் கொடுங்க, கொடுத்துட்டு தூக்கி போட்டுருங்க. ஸோ இதுதான் நான் சொல்லுவேன். Then so Jamie Overton guys, இது வந்து நான் பெருமைக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் வேணால் நம்ம வீடியோஸில் போய் பாருங்கள், சிஎஸ்கே யார் யார் எடுக்கணும்னு இதில் போட்டிருப்பேன். ஜிம்மி ஓவர்டன் யாருமே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இவ்வளோ சேனல்ஸ் இருக்குது, யாருமே ப்ரெடிக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஜிம்மி ஓவர்டன் நான் சொன்னேன், இவர் வந்து நல்ல பிளேயரு, சிஎஸ்கே இவரை டார்கெட் பண்ணலாம், கண்டிப்பாக இவர் ஒரு ஆல்ரவுண்டராக பெர்ஃபார்ம் பண்ண நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கவுண்டி கிரிக்கெட்லலாம் இவர் விக்கெட் விக்கெட்டாக எடுக்கிறாரு, சூப்பர் பவுலர் ப்ளஸ் பேட்டிங்கும் ஓரளவுக்கு ஆடுவாருன்ட்டு நான் சொன்னேன். அதுக்கு எடுத்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக ஜெமி ஓவர்டனுக்கு போயிருக்காங்க, சிஎஸ்கே எடுத்திருக்காங்க, super pick. Then Padikkal two crore. Okay, first ரவுண்டில் இவர் அன்சோல்டாக போனார். செகண்ட் டேயில் வந்து டூ க்ரோருக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் எடுத்திருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் R C B. So no comment. Then Deepak Hooda one point seven crore, same அதே தான். இங்கே இப்போ படிக்கல் எப்படியோ அதே மாதிரி தான் தீபக் ஹூடாவும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எடுத்த பிளேயர் தான். பிளேயிங் லெவன்லலாம் வாய்ப்பே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ வர்த்தான்னு கேட்டிங்கன்னா வர்த் இல்லை. Then Reece Topley. So Reece Topley playing லெவனில் ஆடுவாரா? மேபி எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து பேக் பேக்கப்பாக தான் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு தீபக் சகருக்கு பேக்கப்பாக தான் இருப்பார் மும்பை இந்தியன்ஸ்க்கு. ஸோ தீபக் சகருக்கு தான் போவாங்க மோஸ்ட் ப்ராபப்ளி. பட் ஏன் தெரியுமா, தீபக் ச மும்பை பிளான் இதுதான் இருக்கும். தீபக் சஹர் வந்து ஓப்பனிங்கில் நல்லா போடுற பவுலரு பவர் பிளேயில். ஸோ அதே மாதிரி டெத் ஓவரில் அவ்வளோ போட வாய்ப்பு இல்லை நல்லா. அதே சேம் டைம் போல்ட்டும் டெத் ஓவர் கம்பேர் பண்ணும்போது பவர் பிளேயில் தான் நல்லா போடுவார். ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் மும்பை மும்பை வந்து இவங்க ரெண்டு பேரை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. தென் பும்ரா வந்து டெத் ஓவரில் போட வச்சுக்கலான்னு பார்த்துருப்பாங்க. ஸோ ரீஸ் டோப்லி என்னை பொறுத்த வரைக்கும் பெஞ்சுக்கு தான். பட் ஸ்டில் செவன்ட்டி ஃபைவ் லேக்குக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா worth. Then Unadkat one crore.
ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் க்ரோருக்கு ஒர்த்து தான் கைஸ் உனத்கட். பட் திடீர்னு திடீர்னு பெர்ஃபார்ம் பண்ணுவார், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுவாரான்னு சொல்ல முடியாது. பட் திடீர் திடீர்னு பெர்ஃபார்ம் பண்ணி விட்ருவார். So worth. Then Dewald Brevis, இதுதான் நான் சொன்னேன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அங்கே உக்காந்துருக்கவங்க கிரிக்கெட் பார்ப்பாங்களா இல்லையான்ட்டு. டிசர்விங் பிளேயர் எல்லாம் அன்சோல்டில் போயிருக்காங்க. அதுதான் என்ன காரணம்ன்ட்டே தெரியல. ஸோ டிவால்ட் பிரெவிஸ் வந்து அன்சோல்டாக போயிருக்காரு. குட்டி ஏபிடிலாம் சொல்லிட்டு கிடந்தாங்க. பட் ஸ்டில் கொடுத்த சான்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் பயன்படுத்தியிருக்காரு மும்பை இந்தியன்ஸில் இருக்கும் போது. அதுவும் ஹார்ட் ஹிட்டர், எப்படி ஒரு ஹார்ட் ஹிட்டர் எப்படி அன்சோல்டாக போனாருன்னு தெரியல. மேபி பல சில டீம் வந்து ஃபினிஷராக கூட இவரை யோசிச்சிருக்கலாம். பட் எதுக்கு அன்சோல்டாக போனாருன்னு தெரியல. இன்ஸ்பைட் என்ன கேட்டிங்கன்னா மும்பை இந்தியன்ஸு இவரை வந்து ஃபினிஷிங் லைனப்பில் வச்சுருந்துருக்கலாம் பிரெவிஸை. பட் ஸ்டில் என்ன தாட் ப்ராசஸ்ன்னு தெரியல, அன்சோல்டு. ஓகே, தென் அதே ஆதில் ரஷீத், மனுஷன் வந்தால் விக்கெட் எடுப்பார். பட் ஸ்டில் எதுக்கு அன்சோல்டாக போனாருன்ட்டு சுத்தமாக தெரியல. இந்த ஆக்ஷனில் எனக்கு என்ன வருத்தம்னா, சில சில டிசர்விங் பிளேயர்ஸ் அன்சோல்டாக போயிருக்காங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ ஓகே கைஸ், இது இவர் தான் நம்மளோட லாஸ்ட் பிளேயர். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எந்தெந்த பிளேயர் ஒர்த்து ஒர்த்து இல்லைன்ட்டு உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்ட்டு. So see you next video, bye.